மாதிரி ஒரு அப்ரிசியேஷன் ஒன்று கிடைச்சது இல்லையா, ஒரு ஹக் வேணுங்கிறது, அதை எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
எனக்கு கூஸ் பம்ப்ஸ் ஆச்சு சார். ஆக்சுவலாக அவங்க சொல்லுவாங்கன்னு நான் எக்ஸ்பெக்டே பண்ணலை.
ஆ
இந்த saree ரொம்ப சிம்பிளாக இருக்குமோ, ஒரு ஷோக்கு கட்டிட்டு போகிறோம்னு தான் ஆக்சுவலாக யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் இவங்க இப்படி ஒரு காம்ப்ளிமெண்ட் கொடுத்தமே எனக்கு கூஸ் பம்ப்ஸ் ஆயிடுச்சு. Thank you so much.
okay. இப்போ நான் ஒரு இந்த இந்த ரெண்டு ரோல் இருக்கு இல்லைங்களா, நான் வேற எந்திரிக்க சொல்கிறேன், அவங்கள நீங்கள் சொல்லுங்கள், சூஸ் பண்ணி சொல்லுங்கள். ஆ நீங்கள் எந்திரிங்கம்மா, நீங்கள் எந்திரிங்கம்மா. ஆ நீங்கள் எந்திரிங்களேன். ஆ ஆ நீங்கள் எந்திரிங்கம்மா, நீங்கள் எந்திரிங்களேன். அண்ட் க்ரீன் நீங்களும் எந்திரிங்களேன். இந்த சாய்ஸ் ஆஃப் கலரில் நீங்கள் பேசாதவங்க இந்த பக்கம் பேசுங்க. உங்களுக்கு எந்த சாய்ஸ் இதில் இதில் வந்து உங்களுக்கு உங்களோட பிடிச்சிருக்கு?
சார் அந்த கோட் Model saree, ம் அந்த saree எனக்கு பிடிச்சிருக்கு, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
Coat model. ஆ
எனக்கு ஆசையாக இருக்குது. அவங்க புட்டிக் போனால் நான் கண்டிப்பாக இதை பர்ச்சேஸ் பண்ணுவேன்.
இது வந்து கோட் சாரியாம்மா?
ஆமாம் சார், இது
நான் கூட கொஞ்ச நேரம் என்னடா saree பற்றி பேச வந்திருக்கு, இந்த பொண்ணு கோட் சூட்டோட வந்திருக்குங்கிற மாதிரி ஃபீல் ஆகிட்டேன்.
இப்போ உள்ள ட்ரெண்டு ப்ளஸ் ட்ரெடிஷன் எல்லாம் மிக்ஸ் பண்ணி நாங்கள் ஒரு டிசைன் கிரியேட் பண்ணியிருக்கோம்.
எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஓகே, எல்லாம் சேர்ந்த கலவை ஆயிடுச்சு.
இது வந்து பின்னாடி ஃபுல்லாக ஆரி ஒர்க்கு.
மயிலாமா அது?
ஆ.
ஆமாம், பீகாக்.
பீகாக். வாவ்.